எத்தனை பட்டிகள் வந்திருக்கு, எத்தனை பேர் வந்திருக்காங்க, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்கன்னு அப்படியே பதிவில் பார்த்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. அப்படியே உள்ளே போயிடுவோம். அப்படியே உள்ளே போனோம்னா கிட்டத்தட்ட 8 அல்லது 10 பட்டிகள் வந்திருக்கு. அப்படியே லைவ்ல காமிச்சிடலாம்.
நாங்கள் பேட்டிக்காக கொடுக்கலங்க.
அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா? இல்லை, எத்தனை குட்டி கொண்டாந்தீங்கன்னு மட்டும் சொல்லிடுங்க. அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு என்ன சேல்ஸ் ஓரளவுக்கு இருக்க மாட்டிருக்கு? கம்மி தான். 5 குட்டி மிச்சம் இருக்குங்களா? அடுத்த வாரம் திறந்துக்கலாம். சரி, ஓகே. எல்லாம் நீங்கள் மூட் அவுட்டில் இருக்கிறாங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா அண்ணன் அப்படியே வியாபாரமெல்லாம் ஜம்முன்னு முடிச்சு போட்டு ரெஸ்ட்டில் இருப்பாராட்டிருக்கு.
சும்மா இருக்குங்க ஏங்க மூணே மூணு
வயித்தெரிச்சலை கலப்பாதீங்க அப்படிங்கிறீங்களா? என்ன காரணம் இன்னைக்கு வியாபாரம் ஆகாதுக்கு?
எல்லாம் கிடாய் குட்டி தான் கேட்குறாங்க, பொட்டை குட்டி தான் இருக்குது.
பொட்டைக்குட்டி மட்டும்தான் இருக்கு, அதனால வியாபாரம் மந்தமாக போயிட்டு இருக்கு. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் இன்னைக்கு?
இன்னைக்கு எல்லாம் ஒரு 1500 ரூபாலேருந்து இருக்குதுங்க. நான் வேண்டாம் விடுங்க போதும்.
1500 ரூபாயில இருந்து இருக்கு. இல்லை இல்லை, டீட்டெயில் மட்டும் தான் கேட்குறேன். எல்லாம் வியாபாரம் மந்தமாக இருக்குங்கிறாங்க, அதனால அப்படியே சும்மா காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்.
எல்லாம் கிடாய் குட்டிக்கு தான் எதிர்பார்க்குறாங்க.
கெடா குட்டி தான் எதிர்பார்க்குறாங்க. சரி, ஓகேண்ணா, இடையில பார்த்துக்கலாம். அது போக இந்த பட்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 குட்டி இருக்குது. குட்டியெல்லாம் வித்தாச்சா?
ஆ வித்தாச்சுங்க.
ஓரளவுக்கு வியாபாரம் போகுதா?
ஆ பரவாயில்ல.
எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க, எப்படி விற்பனை போகுது?
ஒரு 20 குட்டி கொண்டு வந்தேன். ஒரு 5 இருக்குதுங்க.
5 ரூபாய் இருக்கு.
ஆ இருக்கு.
சரி, ஓகேண்ணா. அப்படியே காமிச்சோம்னா இதில் இது வந்து காரமடையிலிருந்து வர்ற வியாபாரியோட பட்டி. பூரா செம்பரி குட்டியில வச்சிருக்கிறாரு. அப்படியே இங்கே காமிச்சோம்னா
தெளிவாக இருக்கு. பொறுக்கி பால் தேவையில்லை.
நம்ம மாஸ்டர். நீங்களா யார் பேசுறது?
யார் வேணும் பேசிடலாங்க.
அப்போ இந்தாங்க பிடிங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
இன்னைக்கு வந்து சந்தையில விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா விற்பனை சுமாராக தான் இருக்குங்கண்ணா.
சுமாராக தான் இருக்கு. எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஆமாம், நான் இன்றைக்கி ஒரு 10-15 குட்டி கொண்டு வந்துருக்குறேங்கண்ணா.
5 குட்டி கொண்டாந்துருக்கீங்க. விற்பனையெல்லாம் சுமாராக தான் போயிட்டு இருக்கு.
விற்பனை சுமாராக தான் போயிட்டுருக்குதுங்க.
சரி, ஓகே. அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
99 76 36 37 15ங்க.
15. ஊர் வந்து கொளப்பலூர்.
குழப்பில் வருங்க.
சரி, ஓகே, நான் அப்படியே எடுங்க, குட்டி பார்த்துருவோம். எல்லாமே மேய்ச்சல் தரங்களா?
இல்லை மேய்ச்சல் தரணும் இருக்குண்ணா.
எல்லாமே மேய்ச்சல் தரம் தான். இது என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டும் 8 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
8000.
ஆமாம், கிடாய் ஒன்று பட்டேங்க, ஒரு மாதம் இருக்குங்க.
எத்தனை நாளான குட்டிங்க? ஒரு மாசமான குட்டி. ஜோடி 8000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
கடாய் ஒன்று, பிறவை ஒன்று. சேலம் கருப்புல சேருமா?
ஆ சேலம் கருப்பு சேர்ந்து.
காது கொஞ்சம் நீள வாக்கில் இருக்கு.
ஆ ஜமுனா பாருங்க, தலைச்சேரியோட சேர்ந்து.
தலைச்சேரி கிராஸு.
ஆமாம், கிராஸ்.
சேலம் கருப்பு ப்ளஸ் தலைச்சேரி கிராஸு. 8 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
8 10 ரூபா சொல்லுதுங்க, 8 ரூபா தான் கொடுப்போங்க.
10 ரூபா சொல்லி 8 ரூபா வந்தால் ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஓகே. நான் அடுத்து ஹாய் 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 அண்ணா, வணக்கம். வணக்கம் சகோ. இது என்ன ரேட்னா வருது?
இது 3500 சொல்லுங்க. 3500 சொல்லுங்க.
3500. வெள்ளாட்டு குட்டிங்களா?
ஆ, வெள்ளாட்டு குட்டிங்க.
கிடாயா பிறவைங்களா?
பிறகு குட்டி தாங்க.
பிறவை குட்டி.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
இது 3300 தான் கொடுக்கலாங்க.
3300 வந்தா கொடுக்கலாம்.
ஆமாம்.
எத்தனை மாசம் இருக்குண்ணா இது குட்டி?
இன்னும் ஒரு மாதம் குட்டிங்க, தலையை கடிக்கும்.
ஒரு மாசம் தான்.
ஆ,
தலை கடிக்கிற கண்டிஷனு. மேய்ச்சல அசம் போட்டு இருக்க மாட்டிருக்கு. சரி ஓகேண்ணா, அடுத்து ஜோடி. இந்த ஜோடி என்ன ரேட்னா வருது?
இது கிடாயிரம் பிறகு ஒன்றுங்க.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று. என்ன ரேட் வருதுங்க?
4500 சொல்லுங்க.
4500. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
4 ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
4 ரூபா வந்தால் கொடுக்கலாம். இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு மாதத்துக்கு தீனை கிடைக்கும், பால் காட்டலாங்க கொஞ்சம் கொஞ்சம்.
தீனம் கடிக்கு பால் காட்டலாம். மேய்ச்சல் தரம் தான் ரெண்டுமே.
மேய்ச்சல் தரணும்.
இதுல எது கிடாய் எது பிறவைங்க?
இது கிடாய்ங்க, இது பொட்டைங்க. இதுக்கு இது கிடாய்ங்க, இது பொட்டை.
அது கிடாயி, இது சரி, ரெண்டும் சேர்ந்து ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஆ, ரெண்டு பெண் குட்டிங்க, ரெண்டு மூலத்தா குட்டிங்க. 4200 4300 வந்தால் கொடுக்கலாங்க.
ஒவ்வொன்றும் ரெண்டும் சேர்ந்து 4300னா கொடுக்கலாம்.
ஆ, ஒன்று இல்லைங்க, ரெண்டுங்க. 4300 கொடுக்கலாம்.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து 4300னா ஃபைனல் கொடுக்கலாங்கிறாங்க. சரி ஓகே, அடுத்து இது என்ன கண்ணியில சேருங்களா?
ஆ, கன்னி ஆடு பண்ண ஆமாம், பிறகு குட்டி தாங்க.
கன்னி ஆட்டு குட்டி. கிடாயா பிறவைங்களா? பிறவை குட்டி. நல்லா சாட்டை வால் மாதிரி ஜம்முன்னு இருக்கு பெருசா.
ஆமாம்.
என்ன ரேட்னா வரும்?
இது 3500 சொல்லுவாங்க.
3500.
ஆமாம்.
எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஒரு மாதம் இருக்கும், தலை கிடைக்கும், பாலும் காட்டலாங்க.
மேய்ச்சல் தரோம், ஆனால் பால் போடணும்.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3300 வந்தால் கொடுக்கலாங்க. 3300 வந்தால் கொடுக்கலாங்க.
3300னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா, அடுத்து அடுத்து இங்க கொஞ்சம் வெள்ளை. ரெண்டு ஒரு
இது ரெண்டு ஒரு ரேட்டு மட்டும் குட்டி.
இது ரெண்டும் கிடா ஒன்று பிறவை ஒண்ணுங்களா? ரெண்டு பிறவையா?
ரெண்டு பெண் குட்டி தாங்க.
ரெண்டு பிறவை குட்டி. என்ன விலைண்ணா வருது?
இது 3500 சொல்லுவாங்க.
3500 ஜோடி.
ஜோடி.
ஜோடி 3500. ரெண்டு பிறவை குட்டி. எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு மாதம் இருக்குங்க, பாலம் காட்டலாம், ஒரு தீனும் போட்டுக்குங்க.
நீனும் போடணும்.
தீனும் போட்டு
சரி ஓகே, இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
வேணும் 3300 வந்தால் கொடுக்கலாங்க.
3300 தான், அது கம்மி இல்லை. சரி ஓகேண்ணா, அடுத்து இங்கே கயிறு போட்டு ஒரு சேலம் கருப்பு இருக்கு பாருங்க. அது இது என்ன ரேட்னா வருது?
பொண்ணு குட்டிங்க, பிறகு குட்டி தான் வருதுங்க.
பிறவை குட்டி என்ன விலை வருதுங்க?
இது 2500 வருங்க.
2500. எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
இது ஒரு மாதம் இருக்குங்க.
ஒரு மாசம் குட்டி 2500.
ம்.
மேய்ச்சல் தரோம்.
ஏன் மேய்ச்சல் தரோம்.
ஃபைனல்
ஃபைனல் 2300 வந்தால் கொடுக்கலாங்க.
2300னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா, அடுத்து அவ்வளோதான். அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவேன்னு சொல்லிருங்க.
திங்கக்கிழமை குன்னத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, வியாழக்கிழமை ரெஸ்ட்டுங்க, வெள்ளிக்கிழமை மறுபடியும் பூச்சந்தைங்க, மறுபடியும் சனிக்கிழமை முடச்சி வருங்க, ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளிங்க. ஆமாங்க.
திங்கக்கிழமை மறுபடியும் பழையபடி அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
ஆமாம், அனைத்தையும் குன்னத்தூர். 99 76 36 37 15.
15. பேர் வந்து
வெங்கடேஷ். வெங்கடேஷ் குழப்பம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க. ஓகேங்களா? அப்படியே இங்கே பார்த்தோம்னா இங்கே பூராமே பால் குட்டிகள்.
உங்களுக்கெல்லாம் நீங்கள் 300ங்க, 600. ஆமாம்,
என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
4 ரூபா சொன்னார், 3500 ரூபாய்க்கு பிடிச்சிருக்குதுண்ணா.
4 சொல்லி 3500. ரெண்டு குட்டியுமா?
ஆமாங்க, ஆமாங்கண்ணா.
ரெண்டு செம்மறி குட்டியா?
ஆமாங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஏண்ணா, நாங்கள் வெள்ளாங்கோயில்.
வெள்ளாங்கோயில்.
ஆமாங்க.
விலை பரவாயில்லையா?
பரவாயில்லைண்ணா, வேலை பரவாயில்லைங்க.
ஃபைனல் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்களா? இருக்கு விலை கம்மி பண்றதுக்கு.
ஆமாங்கண்ணா, ரொம்ப நேரம் நீ வியாபாரி கூட்டம்னா நீ அப்படி தான் இருப்பாங்க.
அப்படித்தான் இருக்கும். நீங்க எப்படி பட்டி கிட்டி வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. இல்லை இல்லை இல்லைண்ணா, வீட்டுக்கு வளர்த்துறக்குங்க.
வீட்டுக்கு வளர்த்துறதுக்கு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. வீட்டுக்கு வளர்த்துறதுக்கு எடுத்துட்டு போறாங்க. இந்த பட்டிக்கார ஆளை காணோம். ஓகே, இந்த பட்டியில ஆளையவே காணோம். அந்த பட்டியில பார்த்தோம்னா அந்த பட்டி காலியாக தான் இருக்கு. அப்படியே இந்த பட்டி பார்த்தோம்னா இந்த பட்டியில அண்ணன் வந்து நிற்க மாட்டாரு, அப்படியே தெரிச்சிருவாரு. அப்படிக்கா இந்த திருப்பணம்னா அண்ணா வணக்கம். இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படி போகுது?
நான் வியாபாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
எத்தனை குட்டிகள் கொண்டாதீங்க? விற்பனை எப்படி போகுது?
நான் குட்டி ஒரு 12 குட்டி கொண்டு வந்தேங்க. ஒரு 2 குட்டி வாங்கி போட்டிருக்கு.
ரெண்டு குட்டி வாங்கி போட்டிருக்கீங்க.
ஆமாங்க, வித்தாச்சுங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி பால் குட்டி என்ன, இந்த குட்டி என்ன ரேட் வரும்?
நான் அந்த குட்டி 1200 ரூவா சொல்லிச்சுங்கண்ணா.
1200.
மூட்டு குட்டி
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு 1000 ரூபா இருந்தால் கொடுத்துடலாண்ணா.
1000 ரூபா கொடுக்கலாம். இந்த தரத்தில் குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுற நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
98 422 44 419ங்க.
419. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா உள்ள சந்தையில் வந்து இன்றைக்கி சேல்ஸ் சுத்தமாக இல்லை. அதனால் ரொம்ப மந்தமாக போயிட்டுருக்குது. அதனால் காமிச்சிட்டு மட்டும் வந்துடலாம். ஆனால் உள்ளே போனோம்னா ரொம்ப டைமிங் இழுத்துரும். ஓகே, அப்படியே போயிடலாம். அப்படியே இன்னொரு பட்டி இருக்குது, நம்ம குட்டி புளியண்ணம் பட்டி.
சரி சரி. இது பார்த்தீங்கன்னா அந்த தூத்துக்குடி சைடில் ஃபேமஸ். Okay okay. அண்ணா வேற குட்டி தான் காட்டுங்க. ஆனா இது மதுரை கெடாய். என்ன எதை வச்சு சொல்றீங்க மதுரை கெடாயின்னு? ஓ, ஊசிக்காதா?
இது அந்த லைன் தான்.
Okay okay okay. இதுவும் பால் குட்டி தான்.
ஆமாம், மேஞ்சாலும் பால் போகணும்.
சரி, Okay okay. இது என்ன எத்தனை என்ன ரேட்டு வருதுங்க?
இது 3 ரூபா வருதுண்ணே.
3. எத்தனை நாள் குட்டிங்க?
இது ஒரு மாதம்
ஒரு மாச குட்டி 3000 ரூபா வருது. என்ன ரேட்டு கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டாங்க, 2500 வரை கேட்டாங்க.
நீங்க என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
நான் வாங்கினதே 2500, எனக்கு 200 வேணும்ல.
அப்படியா? சரி சரி சரி. ஓ வாங்க.
ஏன்னா வண்டிக்கு 100, எனக்கு 100 வேணும்ல.
என்ன 2500 ரூபாய்க்கு ஒரு குட்டி நீங்க வாங்குவீங்களா வியாபாரிகளா?
கிடைக்காது.
அப்படிங்களா? ஏன்னா இந்த ரேட்டுக்கு வாங்கி நீங்க என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
நான் குட்டிக்கு 200 கிடைச்சா போதும்.
200 ரூபா கிடைச்சா போதும்.
20 குட்டிக்கிறமா 2000.
200 ரூபா கிடைச்சா போதும். நம்ம மக்கள் வண்டி சேனல் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
வேற இதை காட்டுங்க.
சரி, ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன் எடுத்துடலாமா வீடியோ? அங்க பிபி ஏறிடுமா? எங்க ஏறினா தான் என்ன?
அப்புறம் நீ தான் போன ஒரு எலும்பு தூக்கிட்டு பாத்துக்க.
இது வேறயா?